Thamarai நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சுமார் ஒரு மாசத்துக்கு முன்னாடி isha மேல போடப்பட்ட ஒரு 2 வழக்குகளை பத்தி பார்த்திருப்போம். ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஈஷாவில மின் மயானம் கட்டுவதற்கு அனுமதி தடை சொல்லணும், தடை கோரணும் அப்படின்ற ஒரு இதுவும், இன்னொன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா isha யானை வழித்தடத்துல இருக்கு அப்படின்றது. இது நம்ம போன காணொலியில மட்டும் இல்ல, பல வருஷமாவே இந்த ஒரு அக்யூசேஷன் isha மேல இருக்குது. நம்ம மக்கள் பொதுவாகவே வந்து நம்ம எப்படி அப்படின்னா, ஒரு வழக்கு போடப்படுறது இல்லை ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா ஒரு 2-3 நாட்கள் வந்து அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதுக்கப்புறமா கோர்ட் என்ன சொல்லுது, அந்த வழக்கு எந்த நிலையில இருக்குது, அதோட தீர்ப்பு என்ன, முடிவு என்ன அப்படின்றது நம்ம பார்க்கறது கிடையாது. ஸோ இப்போ ஈஷால அன்னைக்கு நம்ம பேசின அந்த ஒரு வழக்கு பத்தின ஒரு தீர்ப்பு வந்து கோர்ட் வந்து கொடுத்துருக்கு. இந்த தீர்ப்புல கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். isha மேல போடப்பட்ட முதல் வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மின்மயானம் வந்து ஈஷால அமைக்கப்படுறது. இதற்கு அன்னைக்கு நம்ம பார்த்திருந்தோம், ambedkar பெரியாரிய அமைப்பு அண்ட் சம்திங் அந்த மாதிரி ஒரு அமைப்பு, பிற அமைப்புகள் எல்லாமே நாங்க வந்து இதை எதிர்க்கோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு உண்மையை கண்டறியும் குழு அப்படின்னு ஒண்ணு, முற்போக்கு கூட்டம் அப்படின்ற ஒரு 2 அமைப்பை வந்து உருவாக்கி இவங்க வந்து ஈஷாக்குள்ள போய் எங்களுக்கு இதுல வந்து சந்தேகம் இருக்கு, நாங்க ஆய்வு பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு அங்க போய் பிரச்சனை பண்ணி ஈஷால இருக்கும் தன்னார்வலர்கள் எல்லாமே நீங்க எப்படி உள்ள வரலாம், இது எங்களுடைய பட்டா நிலம், எங்க பட்டா நிலத்துல நாங்க கட்டுறோம், உள்ள வந்து விசாரிக்கிறதுக்கும் ஆய்வு பண்றதுக்கும் உங்களுக்கு என்ன அனுமதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த வாக்குவாதத்துக்கு பிறகு இந்த உண்மையை கண்டறியும் குழு இருந்தாங்க இல்லையா, அவங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. ஈஷால இருக்கும் குண்டர்கள் வந்து எங்களை தாக்கிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா போலீஸும் அதை தீர விசாரிக்காம ஈஷால இருக்கும் தன்னார்வலர்கள் மீதுதான் தவறு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, நக்கீரன் கோபால் அவர்கள் கூட அவருடைய தொலைக்காட்சியில வந்து isha குண்டர்கள் வந்து உண்மையை கண்டறியும் குழு மேல தாக்குதல் நடத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி அவரும் அப்போ நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தாரு. தற்போது அதுக்கு கோர்ட் வந்து ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. இந்த கோர்ட் உத்தரவை யாரும் போட்டல. கோர்ட் என்ன உத்தரவு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ஈஷாவுடைய இடம், அவங்க இப்ப நம்ம வீடு இருக்கு, நம்ம வீட்டுக்குள்ள நம்ம ஒண்ணு கட்டுறோம் அப்படின்னா எப்படி நீ பக்கத்து வீட்டு இருக்கணும், யாரோ ஒரு நாள் வந்து உள்ள வந்து கேட்கல, நீங்க எதுக்கு கிச்சன் கட்டுறீங்க, நீங்க எதுக்கு இது கட்டுறீங்க, நம்ம பட்டா இடம், நம்ம நிலம், அது நம்ம அதுல கட்டுறதுக்கு வந்து கேட்கக்கூடாது. ஆனா இவங்க அந்த மாதிரி போய் அவங்க தான் பிரச்சனை பண்ணாங்க இல்லையா. சோ கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, அது ஈஷாவுடைய நிலம், அவங்க பட்டா நிலம், அதுக்குள்ள நீங்க போனது உங்களுடைய தவறு. அதே மாதிரி போலீஸ் வந்து இதுல என்ன நடந்தது அப்படின்றத தீர விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஒரு சரியான அடியை கொடுத்திருந்தாங்க. மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஈஷால வந்து மின்மயானம் கட்டுறது மட்டும் இல்ல, இந்த ஈஷால இருக்கிறவங்க வெளியில இருக்க ஒரு முக்கியமான ஒரு 10 மின் மயானங்களை வந்து அவங்க பராமரிச்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். அது மின் மயானத்துல வேலை பார்க்கறவங்க இல்ல மின் மயானம் அப்படின்றாலே எல்லாருக்கும் வந்து ஒரு வேற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் தான் இருக்கும். ஸோ அவங்க முன் வந்து அந்த மின் மயானங்களை எடுத்து அதை பராமரிச்சு அதை நல்ல வழியில பார்த்துட்டு வராங்க. அதுல முக்கியமா பெசன்ட் நகர்ல இருக்க மின்மயானத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு சிறந்த மின்மயானம் அப்படின்ற ஒரு அவார்டே அவங்களுக்கு ஒரு விருது விருதே வந்து அந்த மயானத்துக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அவங்க பார்த்துட்டு வராங்க. ஸோ அதன் அடிப்படையில தான் isha பக்கத்துல வந்து நிறைய பழங்குடியினர் ட்ரைபல்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து நம்ம அந்த பழைய வீடியோ நம்ம சொல்லியிருந்தோம், அவங்க வந்து ஒரு உடலை தகனம் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஆறை கடந்து அவங்க வந்து அந்த பக்கம் போற மாதிரி இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து ஈஷால ஒரு மின்மயானம் என்ன அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ அதனால அவங்க கேட்டிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம உரிய அனுமதி பெற்றுதான் isha வந்து அதை கட்டினாங்க. இது மட்டும் இல்லாம இந்த வழக்கு போடப்பட்டதுக்கு அப்புறமா அவங்க கன்ஜங்ஷன் ஆர்டரையும் வந்து isha பெற்றிருந்தது. அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து அதை கட்டியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே கோர்ட் சொல்லியிருக்கு. கோர்ட்டுடைய இந்த ஒரு தீர்ப்பு இந்த அமைப்புக்கு எல்லாமே ஒரு சரியான ஒரு அடியா மாறிடுச்சு. இரண்டாவது வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, isha யானை வழித்தடத்துல கட்டப்பட்டிருக்கு அப்படின்றது. இது இன்னைக்கு நேத்து பாக்குறது இல்லை. isha கட்டின காலத்துல இருந்து isha வந்து யானை வழித்தடத்துல இருக்கு, காட்டை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முதல்ல இருந்தே பார்த்துட்டு தான் வரோம். இதே மாதிரி இப்போவும் அந்த ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாங்க ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி. அந்த குற்றச்சாட்டை வச்சவர் வந்து ஒரு அமைப்பை சார்ந்தவர். அவர் வந்து ஒரு அட்வொகேட் வெற்றி செல்வன் அப்படின்றவர் தான் இந்த குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. இதற்கும் லோக்கல் கோர்ட்ல இருந்து ஹை கோர்ட் வரைக்கும், அது மட்டும் இல்லாம தேசிய பசுமை ஆணையம் அவங்க, அதுக்கப்புறமா ஃபாரஸ்ட் ஆர்டிஐ இவங்க எல்லாமே விசாரிச்சு, அது முக்கியமா தேசிய பசுமை ஆணையம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு 10 துறைக்கும் மேல விசாரிச்சிருக்காங்க. அதாவது அந்த ஃபாரஸ்ட் அப்படின்றப்போ அங்க என்னென்ன இருக்கோ எல்லா செக்ஷனையும் விசாரிச்சு அவங்க சொல்லியிருக்காங்க இது வந்து யானை வழித்தடத்துல கட்டப்படல அப்படின்றத அவங்களும் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி காட்டை ஆக்கிரமிச்சும் கட்டப்படல அப்படின்ற தீர்ப்பை வந்து சொல்லியிருக்காங்க கோர்ட் முதல் கொண்டு எல்லாமே. இந்த ஒரு விஷயம். இந்த அட்வொகேட் வெற்றி செல்வன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஈஷால சன்ஸ்கிருதி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடத்துவாங்க. அதாவது இந்த பழைய காலத்துல நடக்கிற இந்த பாடசாலை நடக்கும் இல்லையா, அந்த குருகுலம் அப்படின்ற அந்த ஒரு வே ஆஃப் லேர்னிங், அது வந்து ஈஷால வந்து செய்யப்படும். ஸோ இதுக்கு அகேன்ஸ்டா வழக்கு போட்டவர் தான் அவர். அதாவது அந்த isha சன்ஸ்கிருதியில படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து நார்மலான குழந்தைங்களுக்கு கிடைக்கிற அந்த எஜுகேஷன் கிடைக்கிறது இல்லை, அவங்களுடைய கல்வி தரம் வந்து நல்லா இல்லை. ஸோ இவங்களுக்கு வெளியில வந்தா காலேஜஸ்ல எதுலையோ ஜாயின் பண்றது எல்லாமே இந்த குழந்தைங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு இந்த குழந்தைங்களாம் ரொம்ப கேரிங்காக அவர் வந்து ஒரு வழக்கை வந்து போட்டிருந்தாங்க. ஆனா அந்த குருகுலத்துல என்னென்ன விஷயம் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா, வெளியில படிக்கிற அந்த குழந்தைங்க படிக்கிற அந்த சிலபஸோட பேசிக் சொல்லி கொடுக்குறாங்க. மட்டும் இல்லாம அங்க அவங்க சொல்லி கொடுக்குற அந்த ஒரு வாழ்வியல் முறை, லேர்னிங் அதெல்லாமே இருக்கு. அதையும் தாண்டி அங்க வந்து நம்ம ஸ்கூல்ஸ்ல பண்ற மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், அது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல எல்லாத்துலயுமே கிடையாது, நிறைய பிரைவேட் ஸ்கூல்லையும் கிடையாது. அந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் கூட அவங்க பண்ணுவாங்க. அதாவது மியூசிக்ஸ், டான்ஸ், அது மாதிரி. அது மட்டும் இல்லாம அங்க களரியும் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த களரி பயிலும் மாணவர்கள் எல்லாமே வெளியில போய் அவங்க நேஷனல் லெவல்ல போய் இந்த மாதிரி களரி அட்டன் பண்ணி அவங்க வந்து நிறைய ப்ரைஸஸும் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலம் இருக்கு இல்லையா, புக்கை தாண்டியும் நிறைய விஷயங்கள் இங்கே இருக்கிறது இல்லையா. ஸோ அதுக்கும் வந்து இந்த குருகுலம் வந்து ஒரு நல்ல வேயா தான் இருக்குது. ஸோ இதுலேயும் அந்த வெற்றி செல்வன் அவர்கள் வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. இந்த ரெண்டுக்குமே கோர்ட் வந்து isha பக்கம் தான் நின்றுச்சு. அதாவது குருகுலம் கல்வி வந்து குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கல்வி தான், ஏன்னா அதுல படிச்சுட்டு போற குழந்தைங்க வெளில போய் ஒரு காலேஜஸ்ல சேர்றாங்க. அதே மாதிரி இது யானை வழித்தடத்துல இல்லை அப்படின்றது வந்து லீகலி வந்து அந்தந்த துறைகள் வந்து ப்ரூஃபும் கொடுத்துருக்காங்க, அது ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றதும் அவர் சொல்லியிருக்கு. அதே மாதிரி அவர் இன்னொரு விஷயம் முக்கியமா கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இது ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட போடப்பட்ட ஒரு வழக்கு மாதிரியே தெரியுது அப்படின்றது கோர்ட்டுக்கே தெரிஞ்சிருக்கு போல. ஸோ நீதிபதியும் அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. வழக்கறிஞர் வெற்றி செல்வன் போட்ட இந்த இரண்டு வழக்குமே வந்து சரியானதாக இல்லை, உள்நோக்கமா இருக்கு, தவறான வழக்கு அப்படின்ற மாதிரி கோர்ட் இதற்கும் வந்து அவருக்கு சரியான ஒரு அடியை வந்து கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த வழக்குகள் மட்டும் இல்லாம isha மேல வருஷா வருஷம் mahasivarathiri வரும்போது ஒரு வழக்கு போடப்படும். அதாவது ஈஷாவில் mahasivarathiri நடக்க தடை கோரி வழக்கு அப்படின்ற ஒரு news கார்டு, news டெம்ப்ளேட்லாம் அதிகமாக நம்ம வந்து news சேனல்ஸ்ல அந்த டைம்ல பார்ப்போம். ஆனால் அதுக்கப்புறம் எல்லா வருஷமும் mahasivarathiri நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இதுல வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஈஷால modi அவர்கள் ஒரு மகாசிவராத்திரிக்கு வந்திருந்தார். modi அவர்கள் வந்ததுக்கு பிறகுதான் வருஷா வருஷம் இந்த ஒரு வழக்கு நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த வழக்குல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஈஷால வருஷ வருஷம் இந்த mahasivarathiri நடத்தப்படும் போது காட்டுக்குள்ள இருக்க அனிமல்ஸை வந்து இது வந்து டிஸ்டர்ப் பண்ணுது, ஒரு வயலேட்டடா இது இருக்கு அப்படின்றதான் அந்த வழக்கு போடப்பட்டிருந்தது. ஆனா இதற்கும் கோர்ட்டும் சரி, அதே மாதிரி பசுமை தீர்ப்பாணையும் சரி, அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அங்க இருக்க அனிமல்ஸ்லாம் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல, யாரையும் இது வந்து வயலேட் பண்ணல. ஸோ இதுல இந்த மாதிரி நீங்க கேஸ் நீங்க கொடுக்குற அந்த கேஸ் அடிப்படையில் இங்க எதுவுமே நடக்கல அப்படின்ற மாதிரி கோர்ட்டும் பசுமை தீர்ப்பாணையும் வந்து தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஸோ என்னதான் இவங்க கேஸ் இந்த மாதிரி போட்டாலும் வருஷா வருஷம் mahasivarathiri நடந்துட்டு தான் இருக்கு. நம்மளும் இந்த news கார்டை பார்ப்போம், ஓ தடை போல அப்படின்னு. ஆனா வருஷா வருஷம் சிவராத்திரி நடக்குதுன்றது வந்து நம்ம யாரும் யோசிக்கிறது கிடையாது. news கார்டை மட்டும் போடுவாங்க, அதுக்கப்புறம் அந்த கேஸ் என்னாச்சு அப்படின்றதையும் சொல்ல மாட்டாங்க. ஆனா சிவராத்திரி நடந்துட்டு தான் வருது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இதே மாதிரி isha மேல இவ்வளோ நாள் போட்ட கேஸ் எல்லாமே isha வந்து வெற்றி பெற்றுடுச்சு. இன்னும் வந்து isha மேல யார் யார் என்னென்ன கேஸ் என்னென்ன அமைப்பு போட போறது, அதே மாதிரி isha அதை வந்து எப்படி கடந்து வராங்க அப்படின்றத எல்லாமே நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.